தோழர் டி கே ஆர் என்கிற டி கே ரங்கராஜன் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இரா முத்தரசன் அவர்கள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணைப் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களே திராவிடர் கழகத்தின் முன்னணி தலைவர்களில் ஒருவர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று வேந்தர் அவர்களை வாழ்த்துவதற்கும் பாராட்டுவதற்கும் காத்து கொண்டிருக்கிற தமிழ் அறிஞர் பெருமக்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்று அனுமதி பெற்று முதல் நபராக நான் உங்கள் முன்னிலையில் நின்று கொண்டிருக்கிறேன் அதன் விஐடியின் நிறுவனர் வேந்தர் தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எவ்வளவு பொறுப்புணர்வோடு பணியாற்றி வருகிறார் என்பதை நாம் அறிவோம் நாடு அறியும் இளம் வயதிலேயே மிக மிக இளம் வயதிலேயே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமைக்குரியவர் நம்முடைய ஐயா வேந்தர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் பேரன்புக்கு பாத்திரமானவர் அவரால் அடையாளம் காணப்பட்ட ஒரு தமிழ் பற்றாளர் தமிழறிஞர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைகளால் ஈர்க்கப்பெற்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் அரசியலால் ஈர்க்கப்பெற்று கடந்த அரை நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து திராவிட அரசியலை அதாவது சமூக நீதி அரசியலை தமிழ் இயக்கத்தை உறுதியாக களத்திலே நின்று போராடி பாதுகாத்து வருக வருபவர் இன்றைக்கு அவர் ஒரு கல்வி தந்தையாக அறியப்படுகிறார் என்றாலும் கூட அவர் அரசியலில் மிக முக்கியமான பாத்திரங்களை வகுத்திருக்கிறார் பெரும் பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய பார்வையில் மேலோங்கி நிற்பதாக உணர்கிறேன் வெறுமென வேடிக்கை பார்க்கக்கூடியவராக இல்லாமல் வெறும் உணர்வு இன உணர்வு என்கிற நிலையிலே நின்று விடாமல் களத்திலே மக்களோடு நிற்க வேண்டும் இந்த சமூக நீதி அரசியலை பாதுகாக்க வேண்டும் எளிய மக்கள் விளிம்புநிலை மக்கள் வலிமை பெற வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து பணியாற்றி வரக்கூடியவர் அதனால்தான் இந்த பல்கலைக்கழகம் போதும் என்று இருந்து விடாமல் இதை கவனிக்க நேரம் போதாது என்று கருதாமல் தமிழ் இயக்கம் என்கிற ஒரு புதிய இயக்கத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் தமிழ் மண் தமிழ் உரிமை என்று போராடி கொண்டிருக்கிற தமிழ் தேசிய களத்தில் போராடி கொண்டிருக்கிற அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை தொடர்ந்து ஆற்றி வருகிறார் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பணி பல தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கிறது கட்சி அடிப்படையிலே பலரும் சிதறிக் கிடந்தாலும் கூட அனைவரையும் ஒரு அவையிலே ஒரு மேடையிலே ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை தொடர்ந்து ஆற்றி வருகிறார் அவர் அரசியலில் எந்த அளவுக்கு ஈடுபாடு உள்ளவராக இருக்கிறார் பொறுப்புணர் உள்ளவராக இருக்கிறார் தொலைநோக்கு பார்வை உள்ளவராக இருக்கிறார் பெரியார் கருத்து இந்த மண்ணிலே மேலும் மேலும் செழுமை பெற வேண்டும் வலிமை பெற வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார் என்பதற்கு பல சான்றுகளை சொல்ல முடியும் அதிலே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறிலே நாங்கள் இடதுசாரிகள் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் நான்கு கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு அரசியல் அணியை உருவாக்கினோம் அந்த மக்கள் நல கூட்டணி மூன்றாவது அணி என்கிற அடையாளத்தோடு தேர்தல் களத்தை சந்தித்தது இந்த நான்கு கட்சிகளுக்கு பிறகு அதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வந்து சேர்ந்தார் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களும் வந்து சேர்ந்தார் இது கருக்கொண்ட கொண்ட உடனேயே உரு கொண்ட உடனேயே அண்ணன் அவர்கள் என்னை ஒரு நாள் அழைத்து நெடுநேரம் பேசி பேசிக்கொண்டிருந்தார் தமிழக அரசியல் சூழலை ஆய்வு நோக்கில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் தமிழ்நாட்டிலே பெரியாருடைய அரசியலுக்கு எதிராக இங்கே சமூக நீதி அரசியலுக்கு எதிராக இங்கே சிலர் காலூன்ற பார்க்கிறார்கள் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது திராவிட கட்சிகளின் மீது நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம் ஆனால் திராவிட கட்சிகளை குறிப்பாக திமுக அதிமுக ஆகிய கட்சிகளை பலவீனப்படுத்துவது பெரும் ஆபத்திலே போய் முடியும் சனாதன சக்திகள் இங்கே காலூன்றி விடுவார்கள் வேரூன்றி விடுவார்கள் பெரியார் அரசியலுக்கே பெரியார் கருத்தியலுக்கே பெரும் ஆபத்து சூழும் என்பதை மிகுந்த கவலையோடு நிறைய தகவல்களை என்னோடு பகிர்ந்து கொண்டார் அவருடைய அனுபவங்களை எல்லாம் சொன்னார் அண்ணா எப்படி அவரோடு அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்களோடு எப்படி அவர் நெருங்கி பிழகினார் கலைஞர் அவர்களோடு எவ்வாறு அவர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் களப்பணியாற்றினார் என்பதையெல்லாம் அந்த குறிப்பிட்ட சில மணி நேரத்தில் அவர் பகிர்ந்து கொண்டு சொன்னார் மக்கள் நல கூட்டணி உங்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக இருக்கலாம் ஆனால் மறுபரிசீலனை செய்யுங்கள் வாக்குகள் சிதறிவிடக்கூடாது இதனால் வேறு பகை சக்திகள் வந்து காலூன்றிவிடக்கூடாது நான் எண்ணி பார்த்தேன் இதை சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு இல்லை அவர் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ நெருக்கமானவர் என்று சொன்னாலும் அவர்களுக்காக பணியாற்றக்கூடியவர் என்று அரசியல் ரீதியாக பணியாற்றக்கூடியவர் என்று சொல்ல முடியாது எல்லோரும் தெரியும் எல்லா தலைவர்களும் அவருக்கு நெருக்கம் தான் ஆனால் அப்படிப்பட்ட அந்த புரிதலில் இருந்து அவர் சொல்லவில்லை அவருடைய கவலை என்னவாக இருந்தது என்றால் தமிழ் மண்ணில் தழைத்து கொண்டிருக்கிற சமூக நீதி அரசியலுக்கு பெரும் தீங்கு நேர்ந்துவிடும் என்கிற கவலையாக இருந்தது சனாதன சக்திகள் இங்கே வலிமை பெற்று விடுவார்களோ என்கிற கவலை ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நலக் கூட்டணி உருவான காலத்தில் நான் சொன்னேன் நாங்கள் வெகு தூரம் போய்விட்டோம் ஒரு வடிவம் பெற்றுவிட்டது இனிமேல் அதிலிருந்து எப்படி வெளியேற முடியும் அல்லது எப்படி அதை நாம் கலைக்க முடியும் சிதற சிதறடிக்க முடியும் ஆனால் நீங்கள் சொன்னதை நான் மனதிலே இருத்திக்கொள்கிறேன் கொள்கிறேன் நிறுத்தி கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு விடை பெற்றேன் பல முறை நான் அது பற்றி பலரிடத்திலே பகிர்ந்திருக்கிறேன் அண்ணன் அவர்களிடத்தில் பேசும்போது இப்படி சொன்னார் என்று நாங்கள் அதற்கு பிறகுதான் அண்ணன் முத்தரசன் அவர்களும் இங்கே இருக்கிறார் மல்லை சத்யா அவர்களும் மதிமுக தலைவர் இங்கே இருக்கிறார் அதன் பிறகு காவிரி நீர் பிரச்சனைக்காக ஒன்று கூடி போராட வேண்டும் என்று இன்றைய தமிழக முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அழைத்த போது நாங்கள் எந்த மாச்சரியமும் இல்லாமல் உடனே அவரோடு கைகோர்த்தோம் இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் உறுதியாக இந்த களத்தில் அவரோடு நிற்கிறோம் பல தேர்தல்களை சந்திக்கிறோம் சந்தித்திருக்கிறோம் தொடர்ந்து வெற்றியையும் இந்த அணிக்கு மக்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக அவருடைய அரசியல் என்பது பெரியார் அரசியலில் இருந்து தொடங்குகிறது பேரறிஞர் அண்ணா வழியில் தொடங்கி பயணிக்கிறது அதற்கு எந்த ஆபத்து விடக்கூடாது என்கிற அந்த கவலையில்தான் தமிழ் இயக்கம் என்பதை உருவாக்கி மாநில உரிமைகள் பறிபோய் விடக்கூடாது மாநில சுயாட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி பெற வேண்டும் அது வலிமை பெற வேண்டும் ஒட்டுமொத்த இந்திய தேசம் பாதிக்கப்பட்டாலும் கூட தமிழ்நாடு பாதிக்கப்படாத அளவுக்கு நாம் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த புரிதல் அந்த தெளிவு அந்த பொறுப்புணர்வு அண்ணன் அவரிடத்தில் மேலோங்கி இருப்பதை நான் பார்க்கிறேன் கல்வியை ஒரு வணிகமாக கருதாமல் கல்வியின் மூலம் தமிழக மக்களை மேம்படுத்த முடியும் அதன் மூலம் மெல்ல மெல்ல இந்த சாதிய அரசியலில் இருந்து அல்லது குறையோடி கிடக்கும் இந்த சாதிய கொடுமைகளில் இருந்து மக்களை மீட்க முடியும் என்கிற அந்த புரிதல் உயர்கல்வியில் சாதனை படைத்திருக்கிறார் என்பதை பாராட்டித்தான் இந்த அமெரிக்க நியூயார்க் பல்கலைக்கழகம் மாநில பல்கலைக்கழகம் அவருக்கு மதிப்புறு முனைவர் ஆனரரி டாக்டரேட் கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியிருக்கிறது இந்தியாவிலேயே தமிழ்நாடு உயர்கல்வியில் சிறந்து விளங்குகிறது தேசிய சராசரி இருபத்தி ஏழு சதவீதம்தான் வளர்ந்த மாநிலம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அல்லது பெரிய மாநிலம் என்று சொல்ல சொல்லிக்கொள்ளக்கூடிய உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரம் மத்திய பிரதேசம் குஜராத் போன்ற மாநிலங்கள் எல்லாம் தேசிய சராசரிக்கு கீழே இருக்கிறது இருபத்தி ஏழு சதவீதத்திற்கும் கீழே இருக்கிறது ஆனால் தமிழ்நாடு தேசிய சராசரியை தாண்டி நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு உயர்கல்வியிலே நாம் சிறந்து விளங்குகிறோம் இதை ஒரு அரசு மட்டுமே செய்து முடிக்க முடியாது விஐடி போன்ற தனியார் பல்கலைக்கழகங்களும் சேர்ந்து இந்த சாதனையை படைத்திருக்கிறது என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை ஆகவே இன்றைக்கு உலக நாடுகளில் இருந்து பல்வேறு நாடுகளில் இருந்து தமிழ்நாட்டுக்கு படிக்க வருகிறார்கள் ஒரு காலத்திலே எல்லோரும் வெளிநாட்டுக்கு போய் படிக்க வேண்டும் என்ற மோகத்தில் இருந்த நிலை மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் அதுவும் விஐடி பல்கலைக்கழகத்திலே படிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அளவுக்கு தரத்தை தரத்துக்கு உயர்த்தி இருக்கிறார் அண்ணன் நம்முடைய கல்வி கோ அவர்கள் அதனால்தான் அவருக்கு இந்த சிறப்பு பட்டம் மதிப்புரு முனைவர் பட்டம் இதுபோல பல பட்டங்களுக்கு தகுதியானவர் தமிழ்நாட்டில் அவரை நாம் இது போன்ற பட்டங்களை தந்து பாராட்டியிருக்க வேண்டும் ஆனால் அவருக்கு அமெரிக்காவிலே இந்த சிறப்பை செய்திருக்கிறார்கள் அமெரிக்க அறிஞர்களுக்கு தெரிகிறது அண்ணன் விஐடி வேந்தர் கோ விஸ்வநாதன் அவர்களின் அருமை அவருடைய சாதனை இந்த மதிப்பு முனைவர் பட்டத்தை வழங்கிய நியூயார்க் மாநில பல்கலைக்கழகத்திற்கு தமிழ் மக்களின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை நாம் உரித்தாக்குகிறோம் அண்ணன் அவர்கள் கல்வித்தளத்தில் ஆற்றி வருகிற பணிகள் பாராட்டுக்குரியவை போற்றுதலுக்குரியவை என்றாலும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் நாட்டுக்காகவும் அவர் ஆற்றி வருகிற பணிகள் இன்னும் சிறப்புக்குரியது அது மென்மேலும் தொடர வேண்டும் அவர் எங்களைப் போன்ற இளை எங்களை போன்ற இளைய தலைமுறையினரை அவருக்கு நாங்கள் இளைய தலைமுறையினர் எங்களைப் போன்ற இளைய தலைமுறையினரை அவர் சரியான திசை வழியில் வழிகாட்டி வழிநடத்தி வருகிறார் என்பதை பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்த் தேசிய அரசியலில் மிகுந்த ஈடுபாடுள்ள ஒரு இயக்கம் என்பதால் தமிழ் இயக்கம் தொடங்குகிற போதே அந்த நிகழ்வில் என்னையும் அழைத்து சிறப்பு செய்தவர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் அதற்காக நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இப்படி ஒரு இயக்கத்தை தொடங்கப் போகிறேன் அந்த விழாவிலே நீயும் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அழைத்து சிறப்பு செய்தவர் என்பதை நன்றி உணர்வோடு இங்கே பதிவு செய்து அவர் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும் என்பதை சொல்லி அவரை லட்சோபலட்ச கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நெஞ்சார பாராட்டி வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்